ஹரஹர சங்கர ஜெய் ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர சாது ஒருவர் மலைப்பகுதியில் குதிரை மீது வந்து கொண்டிருந்தார் அவர் வரும் வழியில் பாதையின் ஓரமாக ஒருவன் மயங்கி கிடந்தான் அவனை கண்ட சாது குதிரை மேலிருந்து கீழே இறங்கினார் அவனை அசைத்துப் பார்த்தார் அவன் அசையாமல் கிடக்கவே தனது குதிரையின் பக்கவாட்டில் தொங்கிய குடுவையிலிருந்து நீரெடுத்து அவன் முகத்தில் தெளித்து வாயிலும் புகட்டினார் மயக்கம் தெளிந்து கண்விழித்து அந்த நபரை மெல்ல பிடித்து தூக்கி குதிரை மீது ஏற்றினார் குதிரை மீது உட்கார்ந்த மறுகணமே அவன் அந்த குதிரையின் கடிவாளத்தை உழுக்கவும் குதிரை தடவென பறந்தோடி மறைந்துவிட்டது திகைத்து போனார் சாது அப்போதுதான் அவன் ஒரு திருடன் என்பதும் இதுவரை அவன் நடித்துள்ளான் என்பதும் அவருக்கு தெரிந்தது குதிரை இல்லாததால் இரவு முழுவதும் மெல்ல நடந்து வீட்டை அடைந்தார் சில தினங்கள் கழித்து சந்தைக்கு குதிரை வாங்க போனார் அங்கே குதிரை விற்கும் இடத்தில் அந்த திருடன் இவரது குதிரையுடன் நின்று கொண்டிருந்தான் சாது மெல்ல சென்று அவனது தோரை தொட்டார் திரும்பிப் பார்த்த திருடன் அடைந்தது போல நின்றான் சாது மெல்ல சிரித்தாள் சொல்லாதே என்றார் திருடன் மிரண்டான் எது என்ன என்று சப்தமில்லாமல் உலறி கொண்டான் சா கொட்டினான் சாது சொன்னார் குதிரையை நீயே வைத்துக் கொள் ஆனால் நீ அதை அடைந்த விதத்தை யாரிடமும் சொல்லாதே மக்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது தெரிய வந்தால் எதிர்காலத்தில் உண்மையிலேயே யாராவது சாலையில் மயங்கிக் கிடந்தால் கூட உதவ உன்மறமாட்டார்கள் நான் இந்த குதிரையை எழுந்ததால் எனக்கு ஏற்படும் இழப்பை பற்றி நான் கவலைப்படவில்லை காரணம் சில தினங்கள் உழைத்து சம்பாதித்து வேறு ஒரு குதிரையை நான் வாங்கிவிட முடியும் தீயவன் நீ ஒருவன் தவறு செய்ய நல்லவர்கள் பலருக்கு காலாக உதவி கிடைக்காமல் உயிர் போகக்கூடும் புரிகிறதா திருடனின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது குறுகிய லாபங்களுக்காக நல்ல கோட்பாடுகளை சிதைத்து விடக்கூடாது நல்லவர்களையும் நல்ல நட்பையும் இழந்து ஹர ஹரஹர சங்கர ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர